10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
சர்வதேச நாணய நிதியத்தின் IMF துணை நிர்வாக இயக்குநரான Gita Gopinath சமீபத்தில் கொல்கத்தா மருத்துவக் கல்லூரியில் பணிபுரிந்து ஜூனியர் மருத்துவருக்கு நடந்த சம்பவத்தை வன்மையாக கண்டித்துள்ளார். பொருளாதாரத்தின் மீது இதுபோன்ற சம்பவங்கள் ஏற்படுத்தும் தாக்கங்களை ஒதுக்கி வைத்துவிட்டு பார்த்தால் இந்திய பெண்களின் பாதுகாப்பு மிக முக்கியம் என்றும் அதில் எந்தவிதமான சமரசத்துக்கும் இடமில்லை எனவும் கூறியுள்ளார். பெண்கள் அதிகளவில் தொழில்துறையில் ஈடுபட வேலை செய்யும் இடங்களில் அவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வது மிக அவசியம். பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்யாமல் அவர்களை அதிகளவில் தொழில்துறையில் ஈடுபடுத்த முடியாது என கூறியுள்ளார். 2022-23 ஆண்டில் 15 வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட வயதுடைய பெண்களின் வேலை பங்களிப்பு 37% இருந்தது. அதுவே ஆண்களின் பங்களிப்பு 78.5% இருந்தது.